எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து உடலுக்கு ரொம்ப முக்கியமான பாவக்காய், அதாவது பாவக்காயில் ரெண்டு வகை இருக்குங்க. அதாவது மெயினாக வந்து மிதிப்பாகல்னு சொல்லுவாங்க. ஸோ குட்டி பாகல், சில இதெல்லாம் வந்து நீளமாக பெருசாலாம் இருக்கும். அதில் இருக்கிற ஒரு சக்திகள் வந்து பல மடங்கு சக்தி வந்து இந்த மிதிப்பாகல் இருக்குது. அதாவது குட்டி பாவக்காய், இதில் தான் பல சக்திகள் இருக்குது. இது மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிற்றை சுத்தப்படுத்தும், வயிற்றில் உள்ள கிருமிகள், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா புழுக்கள், கொக்கி புழு, நாடா புழு, குடலில் உள்ளது கசடுகள், இது எல்லாத்தையும் வந்து விரட்டி அடிச்சிடும். நீங்கள் வாரத்தில் வந்து 2 டைம் வந்து சாப்பிட்டாலே போதுங்க. இப்போ இதை வந்து நான் வந்து கூட்டு வச்சு காமிக்கிறேன், ரொம்ப சிம்பிளான மெத்தடில். வாங்க எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். 5 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் அளவு விட்டுக்கோங்க. எனக்கெல்லாம் சமைக்கனா தெரியாதுங்க. ஸோ தெரிஞ்சதை நான் பண்ணுறேன், பாருங்கள். எதுவும் ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லிடுங்க, திருத்திக்கலாம். அப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் எடுத்துருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் வந்து 2 மிளகாய் வத்தல் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. வத்தல் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 6 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்ட உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி பழம் நல்லா இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். பாவக்காய் வந்து நான் 1/4 கிலோ பாவக்காய் மிதி பாகல் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம், லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து மசால் பொடி, அதாவது குழம்பு மிளகாய் பொடி. இது கடையிலையும் கிடைக்கும், நம்ம வீட்டில் கூட அரைச்சி வைக்கிறனாலும் அரைச்சி வச்சுக்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதாவது புளிக்கரைசல் இது வந்து ஒரு நெல்லிக்காய் அளவில் பாதி நெல்லிக்காய் அளவு வந்து நான் ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து 5 மினிட்ஸ் நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம். அந்த டைமிங்கில் வந்து 5 மினிட்ஸ் கழித்து இந்த புளி தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, மூடி வைக்க கூட தேவையில்ல. அப்படியே நல்லா கொதிச்சு நல்லா கட்டி திக்காக வரும். 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கிண்டி கிண்டி மட்டும் விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொதிக்க புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா இப்போ தான் கட்டி ஆகிக்கிட்டு வருதுங்க. இன்னும் ரெடி ஆகலை, இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்தால் ரெடி ஆயிரும். ஆல்ரெடி பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இது வந்து நீங்கள் கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ரசத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து குண்டாச்சட்டி சோறு அடிக்கலாம், போய்கிட்டே இருக்கும் சாப்பாடு அது பாட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சுங்க. பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு. இந்த தண்ணியை வற்றினதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதில் இன்னொரு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறேங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். நான் இப்படி தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா அப்படியே கூட சாப்பிடலாம். தேங்காய் துருவல் எடுத்துருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதுவும் சும்மா ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக இருந்தால் போதும், ரொம்ப போட வேணாம். அதை ஒன்றா போட்டு கிண்டி விட்ருங்க. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் ரெடி ஆயிரும். உங்களுக்கு நீங்கள் தேங்காய் போடணும்னா போடலாம், போடாட்டா கூட விட்டுடலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தேங்காய் போட்டு தான் பிடிக்கும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தனியாக ஒரு பவுலில் மாற்றிடலாம். பார்த்தீங்களா, தண்ணி நல்லா வத்திருச்சு. வாரத்தில் ஒரு 2 டைமாவது இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஓகே, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.